ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. அதாவது கருப்பு கவுனி அரிசியை வச்சு சிம்பிளாக ஒரு பணியாரம். பணியாரம்னாலே குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி அரிசியிலலாம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்ய முடியும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்னா ஊற வச்சிடணும். நைட்டே நம்ம ஊற வச்சிடணும். நான் ஒரு கப் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன், முக்கால் கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இது மூணுத்தையுமே வந்து நைட் ஃபுல்லாக நல்லா தண்ணியில் அலசிட்டு திருப்பி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நைட் நல்லா ஊறிடும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணணும். ஸோ ஒயிட் சுகர் ஆட் பண்ணாமல் செஞ்சால் ரொம்ப நல்லது. வெல்லம் வந்து நான் நல்லா அதை கரைய வச்சுக்கிறேன். பாகுபதம் அப்படிலாம் இல்லை. வெல்லத்தை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரையை மட்டும் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம ஊறினதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு அது கூட தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நான் வெள்ளை பாகு இருக்குல்ல, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆற வச்சு ஆட் பண்ணுங்கள். எனக்கு வந்து டைம் இல்லைன்றதுனால நான் சுட சுட அப்படியே ஆட் பண்ணிட்டேன். நல்லா அதை வந்து கிரைண்ட் பண்ணும்போது இந்த ஒரு பதம் இருந்தால் போதும். நார்மலாக நம்ம கோதுமை மாவில் எப்படி பணியாரம் சுடுவோம் அதே மாதிரி தான். இதில் வந்து நான் பழம் வாழைப்பழம்லாம் ஆட் பண்ணலை. அவ்வளோதான். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதுக்கு வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து சால்ட் ஆட் பண்ணணும். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் நல்லா பந்து மாதிரி உப்பி வரணும் அப்படின்ட்டு சோடா மாவு எதுவும் ஆட் பண்ணல நான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் இது வந்து எப்படி உப்பி வருமா, நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். நல்லா உப்பி வரும், ஈஸியாகவும் இருக்கும் இது. இப்போ பணியார சட்டியில் வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லா நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு ஒரு ஒரு கரண்டி, ஒரு ஒரு குழியில் ஒரு ஒரு கரண்டின்ற மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு விட்டுடலாம். சிம்மில் வச்சிங்கன்னா கரெக்டாக குக் ஆகிடும். ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோன்னா அது வந்து ஏற்கனவே பிளாக் கலராக இருக்குது, தீஞ்சாலும் வந்து நம்மளுக்கு தெரியாது. அந்த ஸ்மெல் வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. மேலேயும் வந்து ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு ட்ராப் வந்து நான் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து லைட்டாக நீங்கள் ஒரு ஸ்பூனோ ஏதோ வச்சு லைட்டாக டச் பண்ணாலே அழகாக ரோல் ஆகி வரும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், கல்லில் ஒட்டவே ஒட்டாது இது. எல்லாத்தையும் நல்லா அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு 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 ட்ராப் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் குட்டீஸ் கொடுக்குறதுனால நெய் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். ஏன்னா நெய் நார்மலாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி செய்யும் போது ஆட் பண்ணால் தான் உண்டு. நெய்யை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு எடுத்தோன்னா சூப்பரான பணியாரம் ரெடி. இந்த மாதிரி பணியாரம் உங்கள் குட்டீஸ்க்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து குட்டீஸை ஹாப்பி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.